இன்னைக்கு ஊர் சுற்றலாம் வாங்க. அதில் நம்ம பார்க்க போகிறது அருமையான ஆன்மீக நிகழ்வு பார்க்கலாமா? ஆடிப்பூரம் விழா கோவில்களில் கொண்டாடப்பட்ட அருமையான நிகழ்வை தான் பார்க்க போகிறோம். போகலாமா?
ஆடி மாதம் என்றாலே பெண் தெய்வங்களை வணங்குகின்ற மாதம் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். அதில் ஒரு சிறப்பு வாய்ந்த நாள் தான் இந்த ஆடிப்பூரம். பூரம் உச்சத்தில் இருக்கின்ற நேரத்தில் கொண்டாடப்படுகின்ற ஒரு நாள் ஆடிப்பூரம். இந்த ஆடிப்பூரம்ங்கிறது ஆண்டாள் பெரியாழ்வார்க்கு துளசி மாடத்தின் கீழ் கிடைத்த அந்த நாளாக கருதப்படுகிறது. அதனால ஆண்டாளோட பிறந்த நாளாக, உலக மக்களை காப்பதற்காக அம்பாள் சக்தியா உருவெடுத்த தினம் அப்படிங்கிறதுனாலையும் ரொம்ப சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் ஆண்டாள் தன்னுடைய தான் ஒவ்வொரு மாலை ஒவ்வொரு நாளும் அந்த மாலையை தான் அணிஞ்சு தான் அரங்கனுக்கு சமர்ப்பிக்கிறார். அதை அப்பா எடுத்துட்டு போய் பெரியாழ்வார் போடுறார். அந்த மாலையை மட்டும்தான் அதை எடுத்துக்கிறார் அந்த கடவுள். அதுக்கு பிறகு என்ன ஆகுது, ஒரு நாள் இவர் பார்த்துறாரு, ஐயோ பெருமாளுக்கு வச்ச மாலையை போய் நீ சாத்திக்கலாமா அப்படின்னு சொல்லி 2 அடி கொடுத்து அதை வாங்கி வச்சுட்டு அன்னைக்கு மாலை எடுத்துட்டு போல. அப்போ கனவுல பெரியாழ்வார்ட்ட கேட்கிறார், ஏன் எனக்கு இன்னைக்கு மாலை கொடுக்கல அப்படின்னா, இல்லை இந்த மாதிரி அதில் ஒரு தோஷம் ஆயிடுத்து அதனால தான், இல்லை அந்த மாலை தான் எனக்கு வேணும் அப்படின்னு. ஆனால் அப்போ அடுத்த நாள் போகும்போது அவர் திருப்பி அழகான மாலை மலர் மாலை எடுத்துகிட்டு போகும்போது அந்த மலர் மாலையை அவர் ஏற்றுக்கல. என்னன்னு கேட்டால் அதில் முடி இல்லை, என்னோட ஆண்டாளோட இது இல்லை, அதில் வாசம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஏற்றுக்கல கடவுள். அதனால அந்த நாளை ஸ்ரீரங்கத்துலையும் ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவாங்க. ஏன்னா மருமகளான தினம் இல்லையா அது அவங்களுக்கு, அதனால அதுவும் சிறப்பாக கொண்டாடுவாங்க. அது தவிர வளைகாப்பு நிகழ்ச்சியா அம்மனுக்கு கொண்டாடப்படுறது இந்த நாள் தான் ரொம்ப விசேஷமா. அன்னைக்கு வளையல் நிறைய அடுக்கி வச்சு அம்மனுக்கு சாத்தி அதே வளையலை மக்களுக்கு கொடுப்பாங்க, பெண்களுக்கு. அந்த மாதிரி கொடுக்கும் பொழுது அந்த பெண்கள் வாங்குற பெண்கள் திருமணமாகாமல் இருந்தால் திருமணமாகும், குழந்தை பிறப்பு இல்லைன்னா குழந்தை பிறக்கும், கர்ப்பிணி பெண்கள் வாங்கி அணிஞ்சிருந்தா ரொம்ப நார்மல் டெலிவரி ஆகும் அப்படிங்கிறதெல்லாம் ஐதீகம். ஸோ இது அவரவருடைய நம்பிக்கையையும் இதையும் பொறுத்து தான் இதை மக்கள் கொண்டாடுறாங்க. ஸோ இந்த இப்படி சிறப்புமிற்ற இந்த ஆடிப்பூரம் நிறைய கோவில்களில் மிக சிறப்பாக விமர்சையாக கொண்டாடப்படுறது. அப்படி கொண்டாடப்பட்ட ஒரு இடம்தான் மன்னிவாக்கத்தில் உள்ள ஞானாம்பிகை கோவில். அதில் ரொம்ப சிறப்பாக அந்த ஆடிப்பூரத்தை கொண்டாடினாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த கோவில்களில் இந்த மாதிரி வளையல் அலங்காரம் செய்து உற்சவருக்கும் மூலவருக்கும் அலங்காரம் செய்து பிறகு அன்னதானமும் வழங்கப்படுகிறது. அதுக்கு பிறகு அந்த வளையல் 2-3 நாள் கழித்து மக்களுக்கு பிரசாதமாக கொடுக்கப்படுறது. அதே போல் முருகன் கோவிலிலையும் இது கருமாரி அம்மனுக்கு வளையல் சாத்தி அதை ஆடிப்பூரம் மிகச் சிறப்பாக கொண்டாடுறாங்க. கொண்டாடி முடித்த பிறகு அங்கே இருக்கிற சின்ன சின்ன குழந்தைகள் இருக்கும் இல்லையா, கன்னியா பெண்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, அவங்கள உட்கார வச்சு அவங்களுக்கு மஞ்சள் குங்குமம் விட்டு வளையல் அணிவிச்சு கற்பூர ஆரத்தி செய்து அம்பிகையே அங்கே வந்து உட்கார்ந்துருக்க மாதிரி ஒரு ஐதீகத்தில் பண்ணுவாங்க. ஸோ இப்படிப்பட்ட ஒரு சிறப்புமிக்க காட்சியை தான் நீங்கள் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்கீங்க. இந்த ஆடிப்பூர விழாவை கண்டுகளித்த அனைத்து பக்த கோடிகளுக்கும் ஆண்டாளின் அருளும் அம்பாளின் அருளும் ஒரு சேர கிடைத்து வாழ்வில் முன்னேற வாழ்த்துகிறது AK DREAMS channel.